வணக்கம் நேயர்களே, இது உங்கள் Zamaan's View. இன்னைக்கு நம்ம தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு இன்ஃபர்மேஷனை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது தமிழக அரசின் திட்டங்கள் மற்றும் செய்திகளை பத்தி நம்ம உடனே தெரிஞ்சு கொள்ள தமிழ்நாடு அரசு ஒரு வாட்ஸ்அப் குரூப்பை ஓபன் பண்ணிருக்காங்க. அந்த வாட்ஸ்அப் குரூப்ல நம்ம எப்படி சேர்றது, அதுக்கான லிங்க் எங்க இருக்கு, அதனால நமக்கு என்னென்ன பயன்கள், இதை தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ கண்டிப்பா உங்க நண்பர்கள், உறவினர்கள் அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஒரு ஷேர் பண்ணுங்க. இது போல அரசாங்க சம்பந்தமான நிறைய பயனுள்ள வீடியோக்கள் நம்ம சேனல்ல இருக்கு. அதாவது அரசாங்க சான்றிதழ்கள் நம்ம அந்தந்த அலுவலகத்துக்கு போகாமலேயே வீட்டில இருந்தே எந்த ஒரு காசும் செலவு பண்ணாம ஃப்ரீயா டவுன்லோட் பண்றது எப்படி. உதாரணத்துக்கு உங்க பெர்த் சர்டிபிகேட்டை நம்ம வீட்டில இருந்தே டவுன்லோட் பண்ணலாம், அது எப்படி, இந்த மாதிரி நிறைய பயனுள்ள வீடியோக்கள் நம்ம சேனல்ல இருக்கு. நம்ம சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா நாங்க போடக்கூடிய இது போல ஒரு பயனுள்ள தகவல்கள் உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். வாங்க நேயர்களே, வீடியோக்குள்ள போகலாம். 10/6/2024 அன்னைக்கு தமிழ்நாடு அரசு ஒரு செய்தி அறிவிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதுல தமிழ்நாடு அரசின் திட்டங்கள் குறித்து பொதுமக்கள் அறிந்திட செய்தி மக்கள் தொடர்பு துறை புதிய கட்சவி வாட்ஸ்அப் சேனலை தொடங்கப்பட்டுள்ளது. அதாவது புதுசா ஒரு வாட்ஸ்அப் சேனலை அவங்க தொடங்கியிருக்காங்க. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான தமிழ்நாடு அரசு பல்வேறு முனைப்பான திட்டங்களை தீட்டி சிறப்பான முறையில் நிறைவேற்றி வருகிறது. பொதுமக்கள் அனைத்து அரசு திட்டங்கள் குறித்து முழுமையாக அறிந்து கொண்டு பயனடைய துணை புரியும் வகையில் தமிழ்நாடு அரசு செய்தி மற்றும் மக்கள் தொடர்பு துறை சார்பில் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் மற்றும் யூடியூப் போன்றவற்றில் பக்கங்கள் தொடங்கி சிறப்பாக நடத்தப்பட்டு வருகிறது. மேலும் இதன் அடுத்த கட்ட முன்னெடுப்பாக அதிகாரப்பூர்வ கட்செவி WhatsApp channel TNDIPR Government of Tamil Nadu என்ற பெயரில் தொடங்கப்பட்டுள்ளது. அதில் பொதுமக்கள் இணைந்து அரசின் திட்டங்கள் மற்றும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழ்கண்ட QR கோடை ஸ்கேன் செய்யவும். அதாவது தமிழ்நாடு அரசு ஏற்கனவே ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் மற்றும் யூடியூப்ல இந்த மாதிரி மக்கள் பயன்பெற அளவுக்கு செய்திகளை உடனே வெளியிட்டு வராங்க. அதன் அடுத்த கட்டமாட்டு இப்போ வாட்ஸ்அப் சேனலும் ஓபன் பண்ணிருக்காங்க. அதுல நம்ம இணைஞ்சாச்சுன்னா நமக்கு அவங்க எந்த ஒரு அரசின் திட்டங்களோ இல்ல செய்திகளோ வெளியிட்டா உடனே நமக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் வந்துடும். அதை பார்த்து பயன்பெறலாம். மேலும் தமிழ்நாடு அரசின் செய்தி மக்கள் தொடர்பு துறையின் மேற்கண்ட சமூக வலைதள பக்கங்களை காண சிறிய அளவில் கொடுக்கப்பட்டுள்ள துலங்கல் குறியீட்டை ஸ்கேன் செய்யுமாறு தெரிவிக்கப்படுகிறது.
அதாவது QR கோடை ஸ்கேன் பண்ணி நீங்க சேர்ந்துக்கலாம். இங்க பாருங்க, இது வந்து வாட்ஸ்அப் சேனலுக்குள்ளது, இது வந்து அதர் சோசியல் மீடியா லிங்குக்குள்ளது. அதாவது இதை ஸ்கேன் பண்ணா Facebook, Instagram, Twitter, YouTube இது அவ்வளோத்துக்குள்ள லிங்க் அதுல வருது. நீங்க ஸ்கேன் பண்ணி நீங்க உங்களுக்கு தேவைப்பட்டதை ஃபாலோ பண்ணிக்கலாம், அல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். இந்த PDF லிங்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அதை போய் கிளிக் பண்ணி நீங்க ஸ்கேன் பண்ணிக்கலாம். இந்த வாட்ஸ்அப்ல சேர்றதுக்கும் லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அதுல போய் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த QR கோட்ல போய் ஸ்கேன் பண்ணி பார்த்தோம். அந்த வாட்ஸ்அப் குரூப்பு இப்படிதான் இருக்கும். இதுல பாருங்க, இதுல வந்து அன்னன்னைக்குள்ள மெசேஜ் எல்லாமே அவங்க வந்து அப்டேட் பண்றாங்க. வாட்ஸ்அப் குரூப்ல நமக்கு உடனே செய்தி வர்றது ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயம். அதனால இந்த வாட்ஸ்அப் குரூப்ல சேர்ந்து பயன்பெறுங்க. இந்த தகவல் கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும். அது போல உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஒரு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இதுபோல ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.